போடாதீங்க. வாங்க, வணக்கம், இனிய காலை வணக்கம். யார் யாருக்கும் தேடுவோம், எங்க டீப்பா பாப்போம். காலை வணக்கம் மேடம், இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மேடம்? லைக் நானும் மெசேஜ் போட்டேன் படிக்கவில்லை அப்படின்னு வந்திருக்கு. எப்போ வந்தாருன்னு தெரியலையே. சரி வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். பிரியதர்ஷினி, ஐ நல்லா இருக்கே பிரியதர்ஷினி. இதுக்கு பேர் தான் அழுகை. என்ன யாருன்னு யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, என்ன யாருன்னு யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஓ, பிள்ளைகளுக்கெல்லாம் கஷ்டம்னா என்னன்னு காமி அப்படின்னு சொல்றாமா. அப்படியா? ஓகே, நாங்க வேணா நாலு லைக் அதிகமா போறோம், தயவு செஞ்சு பாடாதீங்க நந்து. இப்படி சொல்லிட்டீங்க. சரி, நான் வேணா நாலு லைக் குறைச்சுக்கோங்க, நான் பாடாம இருக்க மாட்டேன். ராஜா வேலுசாமி அவர்களே, என்ன பாட்டு பாடலாம்? மின்சார கண்ணா என் மன்னா என் நாணை கேட்டு என் பின்னே வாராய், என் ஆசை ஓசை கேளாய். பதினோராவது லைக்கு வாங்க ராமப்பா. வளமுடன். சின்ன பிள்ளை இப்படிதான் அழுவோம், அப்படிதானே? நான் எதை தப்பா கமெண்ட் போட்டேன் என்ன பிளாக் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கு இடையில என்ன பிளாக் பண்ண வேண்டாம். ஓகே சொல்லிட்டீங்கல்ல, அது எப்படி செய்வோம்? தப்பான கமெண்ட் வரட்டும், தூக்கிடலாம். ஆ, நல்ல ஒரு பாட்டு பாடுமா. கூந்தலில் விழும் பூக்களை நீ மடியேந்த வேண்டும். மதியம் என்ன சாப்பாடு மேடம்? தெரியலையே, இனிமேல் தான் செய்யணும். நான் விடும் பெருமூச்சு அதனால் அதனால் என் கிளிக்கு மின்சார கண்ணா. ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கு ஒரு அனுமதி தந்தேன். யாரு ராஜவேலுசாமி அவர்களே? போதுமா இல்ல ராரா பாடவா? ராரா சரசுக்கு ராரா. மதியம் என்ன சாப்பாடு? ஆர்டர் வரவில்லையா? வரலையே. வந்தா நான் ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்? இந்நேரம் போய் சமைக்க மாட்டேன். துள்ளாத மனம் துள்ளும் படத்துல இருந்து பாடு. இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. அதுக்கு மேல லிரிக்ஸ் தெரியாது. தொடு தொடு வினவே பாடுறேன். மதியம் என்ன சாப்பாடு என்று பக்கத்து வீட்டுக்காரரை கொண்டு வந்து கொண்டுப்பாங்க. நீங்க தான் செய்யணும் மேடம். அதுதான் அதுதான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல. காய் இல்லை, அதனால எங்க வீட்டுக்காரருக்கு தயிர் தாளிச்சு வச்சிருவேன். எப்ப அந்த மனுஷன் காய் வாங்கி தராரோ அப்பதான் அவருக்கு காய் போட்ட சாம்பாரே வைப்பேன். அப்ப சாப்பாடு கட்டா இருக்கட்டும்.
நீ కొందునే కోరి అభిసారి కైరేను నే చాను సుబరోవరా కాలాన మరుగైన ఆనంద రాగాలు వినిపింజ తిని సానురా వయసు జాల మోప ఏదురా మరులు కొన్ను చిన్న తానేరా పరువ పాచ బీచ రావేరా రావేరా. எட்டு கட்டையில எடுத்து இப்பவே ஏழு கட்டை. ராஜவேல் சாமி இருக்கீங்களா? அப்ப இன்னைக்கு மாமா நாலு மணிக்கு தான் சாப்பாடு. கோவிந்தா கோவிந்தா எடுத்து விடுறா. உம் வேற என்ன பாட்டு பாடலாம்? உள்ளம் தெளிவாக வை, உள்ளம் உயர்வாக வை, வாழும் காலம் எல்லாம் மண்ணில் மரியாதை வை. சங்கர், நான் என்ன இருந்தாலும் என்னமா யாராவது பாட முடியுமா? வேர்கள் இல்லாத மரமும் உண்டா, சொந்த காலில் நீ நில்லே மாணி, நின்ன பின்னாலே ஊரே பேசும், அதுக்குள் தம்பட்டம் கூடாதம்மா, கண் இமைக்கும் நொடியில் அடையதுவும் நடக்கும், அது எனக்கு தெரியும், நாளை உனக்கு புரியும். ஏ அஞ்சிக்குள்ள நலவை ஆழம் பார்த்து காலவை அகரத்தில்ல நகரத்தை சே. ராஜவேல்சாமி பாட்டு கேட்டாரு, எஸ்கேப் போயிட்டாரா? சத் சத்திரபாபு உடைய பாட்டு நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க. நான் பாட மாட்டேனே, நான் பாட.